Hi my dear beautiful peoples in the world, good morning. உலக மக்களே வணக்கம். 50க்கான அறிவுரைகள் படித்ததில் பிடித்தது. அப்படியே பார்க்கலாங்களா? 50 வயதை தாண்டி விட்டவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். 50 வயதை தாண்டி விட்டவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இந்த வயதில் முன் பருவத்தில் உண்ட உணவு, ஆம், ஆட்டம் பாட்டங்கள் இவற்றின் எதிரொலி மெல்ல கேட்க தொடங்கும். எப்படி இந்த வயசில் வந்து முன் பருவத்தில் அந்த உண்ட உணவு, ஆட்டம் பாட்டம் இவற்றின் எதிரொலி என்ன செய்ய ஆரம்பிக்கும்? மெல்ல கேட்க தொடங்கும். இதற்கு முன் கல்லும் ஜீரணமாகி இருக்கும். எப்படி? இதற்கு முன்பு எப்போ 50 வயசுக்கு முன்னால் வந்து கல் கூட ஜீரணம் ஆகியிருக்கும். இனி என்னது அது? ஆமாம், ஆமாம், வாட் அரிசி பருப்புமே கூட நம்மோடு சண்டை போடும். எப்போ 50 வயசு ஆயிட்டா அதுக்கு மேலே அரிசி பருப்பு இருக்கு பார்த்தியா? ஆமாம், அதுவுமே கூட நம்மோடு சண்டை போடும். இதற்கு முன்னால் எதை சாப்பிட்டாலும் அது, ஆமாம், இதற்கு முன்னால் எதை சாப்பிடலாம் என்று நாம் ஆமாம் கேட்டிருக்க மாட்டோம். யார்கிட்டயாவது இதை சாப்பிட்டுமா அதை சாப்பிட்டுமா எதுவுமே கேட்க மாட்டோம். அதான் கல்லை தின்றாலும் செரிக்கின்ற நாள் என்று அப்படி சொல்லிட்டு நம்ம எல்லாத்தையுமே சாப்பிட்டு இருப்போம். இனி கேட்க வேண்டியிருக்கும். 50 வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக கேட்கணும். Diet is very important. So இனி கேட்க வேண்டி இருக்கும். இனிமேல் கவனித்து செய்ய வேண்டிய விஷயங்கள். இனிமேல் கவனித்து செய்ய வேண்டிய விஷயங்கள். கைகள் இரண்டையும் வீசியபடி முடிந்தவரை நீண்ட தூரம் நடத்தல். எப்படி கைகளை வீசிக்கொண்டு ரெண்டு கைகளையும் வீசியபடி முடிந்தவரை நீண்ட தூரம் நடத்தல். அப்புறம் வாயு பதார்த்தங்களை கொஞ்சம் வாய் குளிர்து, வாயு பதார்த்தங்களை, that means what, case சம்மந்தப்பட்ட சாப்பாடெல்லாம் இருக்குது இல்லை, அதை சாப்பிட வேண்டாம் சொல்கிறாங்க. தான் வாயு பதார்த்தங்களை சாப்பிடாமல் இருத்தல். அப்புறம் இந்த கடலை மாவு, கடலை எண்ணெயை ஒதுக்க வேண்டும். கடலை மாவு, கடலை எண்ணெய் அதை வந்து ஒதுக்க வேண்டும். அப்புறம் தவறான உறவுகள் கொள்ளக்கூடாது. தவறான உறவுகள் மீன்ஸ் what, sex தான். அப்புறம் விழுந்து குளிக்க வேண்டும். என்னது நல்லா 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 செமையாக, அதுக்காக போய் கடலில் குளிக்காதீங்க, நல்லா விழுந்து குளிக்க வேண்டும். அப்புறம் இனம் அறிந்து சேருதல். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இனம், சேருவாடு பன்னி கூடலாம் சேரக்கூடாது. ஆமாம், இனம் அறிந்து சேருதல். அப்புறம் இருதயத்தில் இருந்து துன்பம் கொடுக்கக்கூடிய தொல்லைகளை என்னது தொல்லைகளை மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதயத்திற்கு துன்பம் தரக்கூடிய தொல்லைகளை மாட்டிக்கொள்ளக்கூடாது. அப்புறம் எதையும் அளவோடு வைத்திருக்க வேண்டும். எதையும் அளவோடு வைத்திருக்க வேண்டும். மெயினாக சொத்து, சொத்தை அளவாக வச்சுக்கோங்க. அந்த சொத்து தான் எல்லாவற்றிற்கும் பிரச்சனையாக இருக்கிறது. இந்த புஸ்தகம் கொஞ்சம் கோந்தமாலாம் இருக்குது. சரி, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் உங்களுக்கு நான் அதை வந்து எடுக்கிறேன். ஏன்னா நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான். ஸோ எதையும் அளவோடு வைத்திருக்க வேண்டும். மெயினாக காசு வச்சுக்கவே வச்சுக்காத, அது நோய். இதை எவன் கடை பிடிக்கிறானோ, ஆமாம், இதை எவன் கடை பிடிக்கிறானோ, ஆமாம், அப்படி கடை பிடிக்கிறானோ அவர்களை என்னது அவங்க அது ஏதோ மறைஞ்சுன்னு இருக்குது. ஆமாம், பார்ப்பார்களா? சரி, இது எவன் கடை விடுகிறானோ பார்ப்பானோ, உங்களுக்கு வயது என்ன, 30 இருக்குமா என கேட்பார்கள். அதாவது இதையெல்லாம் எவன் இதெல்லாம் கரெக்டாக பண்ணுறவன் ஒருத்தன் இருப்பான் தானே, இதை பார்க்குறாங்க பாருங்க, அவங்க வந்து உங்களுக்கு வயது என்ன, 30 இருக்குமா என கேட்பார்களாம். அப்புறம் என்ன, உடன் தொடங்குங்கள். இந்த புஸ்தகம் என்னதை பாருங்கள், கொஞ்சம் அப்படியே பண்ணுறேன். ஓகேவா? அது இதுக்கு மேலே விரிக்க முடியாது, கீழே விழுந்துடும். இதுவே பெரிய கஷ்டப்பட்டு தான் எடுத்துருக்குறேன். ஓகே, எனிவே பாருங்கள், 50 வயதை கடந்தவர்களுக்கு இந்த மாதிரி தகவல்கள் தேவை தான். டிவைஸ் வேறு சூடாயிடுச்சு. ஓகே, எனிவே அப்படியே போயிட்டு மெதுவாக போயிட்டு கட் பண்ணுறேன்.